நடிகர் சங்க முன்னாள் தலைவரும் தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தின் நிறுவன தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் தலை சிறந்த நடிகருமான புரட்சி கலைஞர் vijayakanth மறைவினையொட்டி நெல்லை விவேக் அவர்கள் அளித்துள்ள இரங்கல் செய்தி என்னவென்றால்,
ஜனரஞ்சமான புகழ்பெற்ற நடிகராக, கட்சியின் தலைவராக, ஒரு பணக்காரராக vijayakanth அவர்களை எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு முன்னால் மதுரையில் ஒரு வயதில் தாயை இழந்த விஜயராஜாக கல்வி மிக பெரிதான அளவில் வாய்ப்பு கிடைக்கவில்லை எனினும் அழகான ஒரு தோற்றமில்லாமல் ஆரம்ப காலங்களில் அவமானப்பட்டும் ஒதுக்கப்பட்டும் மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் மனத்தின்மையோடு போராடி தன் போராட்ட காலத்தை, அந்த வறுமையான சூழ்நிலையை மறந்திடாமல் எப்பொழுதும் போல் மிகுந்த இரக்கமும் மனிதநேயமும் யதார்த்த குணமும் மனதில் உள்ளதை அப்படியே வார்த்தைகளில் பிரதிபலிக்கிற உண்மையான சித்தாந்தமுடைய கருணைமிக்க மனிதன் நம்மிடையே இல்லை. அரசு மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 100% வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பது யார் என்ற புரட்சித் தலைவரின் வரிகளுக்கு ஏற்ப புரட்சித் தலைவருக்கு பின்னாலே பல பல தலைவர்கள் மறைந்து போனாலும் திரையுலகில் புரட்சித் தலைவர் செவாலியே சிவாஜி கணேசன், இப்படி சிறந்த நடிகர்கள் நம் இதயத்தை தொட்டாலும் தன்னுடைய கருணை உள்ளத்தால் tamil நடிகர்களிலேயே தான் ஹீரோவாக இருந்த காலங்களில், தயாரிப்பாளராக நடித்த காலங்களிலும் தான் உண்ணுகிற உயர்தர உணவையே கடைசி ஊழியனுக்கும் திரைப்படத்தில் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணிய செம்மார்ந்த உள்ளம் சொந்தக்காரர் நம்முடைய புரட்சி கலைஞர் vijayakanth. எல்லாவற்றையும் கடந்து தமிழனாய் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வாசகத்தை உள்ளடக்கி விஜய பிரபாகரன் என்ற தன் பிள்ளைக்கு பெயர் சூட்டிய tamil பற்றாளன், கருணை உள்ளவன், சரிசமமாக நடந்து கொண்டவர், நன்றியையும் பாசத்தையும் என்றைக்கும் மறவாத மாமனிதன் மறைந்து விட்டான்.
விழிகளில் நீர் ததும்புவதை தடுக்க இயலவில்லை. ஒரு தமிழனாய் உணர்ச்சி பொங்க வீர வணக்கம் செலுத்துகிறேன். மறைந்து போனாலும் மறையா புகழோடு இருப்பீர்கள் vijayakanth அவர்களே. உங்களைப் போல் இன்னும் பல உயர்ந்த சிந்தனை உள்ள நல்ல மனிதர்கள் திரைப்பட நடிகர்களாக வந்து மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அன்புடன் கோடான கோடி மக்களில் ஒருவனாய் உங்கள் ரசிகனாய் விவேக்.